அல்லாஹ்வை அறிந்த நாதாக்கள் அவர்களுக்கு மரணம் என்பதில்லை. மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னை நான் அறிந்த பின் தான் மரணிப்பேன் என்று சொன்னார்கள். உன்னை நான் அறிந்த பின் தான் மரணிப்பேன் என்றார்கள். அல்லாஹ் சொன்னான், என்னை அறிந்தவர்களுக்கு மரணம் கிடையாது என்றான். என்னை அறிந்தவர்களுக்கு மரணம் கிடையாது. எனவே மரணத்தை வென்றவர்கள் மகான்கள். எப்படி? எப்போது ஒரு மனிதன் தன்னை வெல்கிறானோ, எப்போது தன்னை வெல்கிறானோ அங்கே அவர்கள் மரணத்தை வென்று விடுகிறார்கள். தன்னை வெல்வது எப்படி? மரணத்தை வெல்வது எப்படி? மரணத்தை வெல்வது எப்படி என்றால் மரணம் அடைவதுதான். மரணத்தை வெல்வது மரணம் அடைவதுதான். அந்த மரணம் எது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மூது கப்ல அன் தமூது, மூது கப்ல அன் தமூது, மரணிப்பதற்கு முன்னால் மரணித்து விடுங்கள், மரணிப்பதற்கு முன்னால் மரணித்து விடுங்கள் என்றார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதப்படி மரணத்திற்கு முன் மரணிப்பது? அந்த கலையை கற்றவர்கள் தான் ஞானிகள். அந்த கலையை நமக்கு கற்றுத் தருவதற்குத்தான் சூஃபிசம். அந்த கலையை போதிப்பது தான் தரீகத். அந்த கலையை போதிக்கிறவர்கள் தான் ஷேகுமார்கள். காமிலான ஷேகுமார்கள் அதைத்தான் கற்றுத் தருவார்கள். அதைத்தான், அதை கற்பிப்பதற்குத்தான் அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான்.